சேலம் மாவட்டம் வாழப்பாடி அரசு மருத்துவமனையில் ரத்த தானத்தை ஊக்குவிக்கும் வகையில் புத்தாண்டு தினத்தில் இரத்த தானம் செய்பவர்களுக்கு ஐஎஸ்ஐ தரமான ஹெல்மெட் ஒரு குடை மற்றும் அரை கிலோ பேரிச்சம்பழம் வழங்கப்படும் என இளைஞர்கள் விளம்பரம் செய்து வருவது கவனம் பெற்றுள்ளது சம்பந்தப்பட்ட இளைஞர்களுடன் எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி கலந்துரையாடலை பார்க்கலாம் சாலை மறியல் போராட்டம் கோஷங்கள் எதுவும் இல்லாமல் உயிர்காக்கும் ரத்தத்தை முன்வைத்து தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் முயற்சியில் வாழப்பாடி பகுதி இளைஞர்கள் ஒன்றிணைந்துள்ளனர் புத்தாண்டாண்டு ரத்த தானம் செய்ய வரும் பொதுமக்களுக்கு ஹெல்மெட் குடை பேரிச்சு மலம் உள்ளிட்ட பொருட்களை வழங்குவதாக வழங்கியுள்ள சமூக ஊடகங்களில் பரவியுள்ள இவர்களது விளம்பரம் பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது இது குறித்து நம்மிடையே உள்ள வாழப்பாடி பகுதியை சேர்ந்த இளைஞர் முஸ்தபாரு கேட்போம் ஆனால் வணக்கம் இந்த எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது என்ன பண்ண போகிறீங்க அன்றைக்கி இப்போ வாழைப்பாலில் வந்து ரத்த வங்கியே இல்லைங்க இப்போ உதாரணமாக ஒரு உயிர் கேட்கணுன்னா என்ன சொல்லப்போனால் அவர் ஆஃப் அன் அவர் டிராவல் பண்ணணும் ஒன்று ஆத்தூர் போகணும் இல்லாட்டி சேலம் போகணும் இது பெரிய மன உளைச்சலாக இருக்குது அதுக்காக அரசாங்கத்துடைய பார்வைக்கு நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம் வாழைப்பாலில் ரத்த வங்கி வைக்கணும் அது என்னுடைய கோரிக்கை வாழப்பாடி பகுதியில் கடந்த பத்து வருஷமாக சமூக பணிகளை இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம் ஜனவரி ஒன்று புத்தாண்டு அன்றைக்கி நம்ம இளைஞர்களாக ஒன்று சேர்ந்து நூறு பேர் ரத்த தானம் செஞ்சு முதல்வருக்கு இந்த கவன ஈர்ப்பு கோரிக்கையை வச்சுருக்கோம் அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் இந்த ரத்த வங்கிகள் செயல்படணுங்கிறது எங்களுடைய தாழ்மையான கோரிக்கையாக வச்சுக்கிறோம் வாழப்பாடியில் வந்து அரசு மருத்துவமனை மிகப்பெரிய அளவில் இப்போ கட்டி சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு புதியதாக விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு கூட உருவாக்கி கொடுத்துருக்காங்க பொதுமக்களுக்கு ஆனால் ரத்த வங்கி வந்து இங்கே இல்லை ரத்தம் கொடுக்கணும் அப்படின்னா ஆத்தூர் சேலம் இது போல் ரொம்ப தூரத்தில் போய் கொடுக்குறோம் எங்களுக்கு பக்கமாக இருந்துச்சு அப்படின்னா வாழப்பாடி பகுதியில் ஏற்படுத்தி அரசு மருத்துவமனையில் ஏற்படுத்தி கொடுத்தா அவங்களும் சீக்கிரமாக ரத்தத்தை கொடுத்துட்டு அவங்க வேலை பார்க்குறதுக்கு வசதி இருக்கும் வந்து தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொண்டு எல்லா மாவட்டங்களிலும் எல்லா கிராமங்களில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளில் கூட செயல்படுத்தும் போது எல்லாருக்குமான பயன்பாடாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் இது தமிழகத்துக்கான ஒரு முதல் விதையாகவும் இந்த வாழப்பாடியை சார்ந்த எங்களுடைய கோரிக்கை இது ஏற்கப்படணும் அப்படிங்கறதும் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் இப்பகுதி இளைஞர்களின் கோரிக்கையை முன்னெடுத்து தமிழக அரசு தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும்